இன்றைக்கி வந்து கொள்ளும் துவரம்பருப்பும் போட்டு தான் கடைய போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டும் சம அளவு எடுத்துக்கோங்க. paruppu நம்ம எப்படி வேக போடுவோம் அதே போல் தான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள், தக்காளி, பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு தண்ணி வேணும். கொஞ்சம் கொழைய விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வரமிளகா கூட போட்டுக்கலாம். சீரகம், மிளகு, மிளகாத்தூள், கொஞ்சமாக வடகம், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்துட்டு வாணல் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு, வடகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, வெங்காயம், மிளகாத்தூள், சீரகம், மிளகு இதெல்லாம் இந்த சமயத்தில் ஆட் பண்ணிடலாம். நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்குச்சு அப்படின்னா வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். இந்த சமயத்தில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு நம்ம இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணி அதெல்லாம் ஊற்றிட்டு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம paruppu வேக வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா கடைஞ்சிட்டு இந்த சமயத்தில் எடுத்து ஊற்றிடுங்க. தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். உங்களுக்கு தக்காளி 2 போட்டுட்டு புளி கொஞ்சமாக கூட வச்சுக்கலாம். புளி தேவையில்லைன்னா தக்காளி 2 சேர்த்து போட்டுக்கோங்க, அவ்வளோதான். நல்லா கொதிக்க வச்சு இறக்குனீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டான கொள்ளு குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இது வந்து சுட சுட சாதத்துக்கு பார்த்திங்கன்னா நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல நெய் விட்டு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.